எல்லாருக்கும் வணக்கம். சுய விருப்பம், அன்பு, அப்புறம் இந்த பிரபஞ்சத்தோட விதி, இத பத்தி எல்லாம் எப்பவாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஆழமான, நம்மள சிந்திக்க வைக்கிற ஒரு இறையியல் வாதத்தை தான் அலசி ஆராய போறோம். முதல்ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்மளோட முழு உரையாடலுக்கும் இதுதான் அடித்தளம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உலகவே அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிசை ஏன் ஒருத்தர் கொடுக்கணும்? இதுதான் நம்ம விவாதத்தோட மையப்புள்ளி. சரி, வாங்க இந்த விஷயத்த இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த முழு வாதத்தோட மையத்துல ஒரு அடிப்படை முரண்பாடு இருக்கு. அது என்னன்னா, அர்த்தமுள்ள உண்மையான அன்பு உருவாகணும்னா அதுக்கு ரொம்பவே ஆபத்தான ஒரு சுதந்திரம் தேவைப்படுது.
அதாவது இந்த கோட்பாட்டின்படி உண்மையான அன்பை நீங்க கட்டாயப்படுத்தவே முடியாது. அது ஒரு தேர்வாதான் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பு செய்யாம இருக்கிறதுக்கான சுதந்திரமும் அதுல அடங்கியிருக்கு. ஒரு ரோபோட்டையோ இல்ல ஒரு பொம்மையோ நம்மள நேசிக்க சொல்ற மாதிரி தான் அது. அதுல உண்மையே இருக்காது இல்லையா?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. இந்த சுதந்திரத்தோட விளைவுங்கிறது வெறும் ஒரு சாத்தியக்கூறு மட்டும் இல்ல, காலப்போக்குல அது ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வுன்னு இந்த வாதம் சொல்லுது. இந்த தர்க்கத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஒரு சிஸ்டம் தோல்வி அடையறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தா கூட என்னைக்காவது ஒரு நாள் அது தோல்வி அடைஞ்சுதான் ஆகும். அதே மாதிரிதான் சுய விருப்பம் கொடுக்கப்படும்போது பாவம் செய்யறதுங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விளைவா மாறுது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது இந்த பார்வைப்படி படைப்பு ஆரம்பத்திலே முழுமையா உருவாக்கப்படல. அது வேணும்னே ஒரு முழுமையடையாத நிலையில ஒரு இறுதிப்படியை எதிர்பார்த்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு குறைபாடு இல்ல, இதுதான் அந்த ஒரிஜினல் திட்டத்தோட ஒரு பகுதி.
அப்போ இந்த விளைவு தவிர்க்க முடியாததுன்னா இதுக்கு ஒரு திட்டம் இருந்துச்சா? ஆமா, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே தீர்வு வடிவமைக்கப்பட்டிருச்சுன்னு இந்த வாதம் சொல்லுது. இந்த மேற்கோள் இந்த விவாதத்தோட திருப்பு முனைனே சொல்லலாம். சிலுவைங்கிறது பாவத்துக்கு பிறகு வந்த ஒரு தீர்வு இல்ல, அது சுதந்திரத்தை முழுமையாக்க ஆரம்பத்திலிருந்தே திட்டமிடப்பட்ட ஒரு வழிமுறை. சரி, அந்த சிலுவை எப்படி சுய விருப்பத்தை முழுமையாக்குது? இந்த வாதத்தின்படி அது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இந்த தீர்வோட அடிப்படை இதுதான். அன்பு கடவுள்கிட்ட இருந்து தான் வரணும், ஏன்னா அது இயல்பாவே நமக்குள்ள இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா அன்புங்கிறது கட்டளையிடப்படுற விஷயம் இல்ல, அது கத்துக் கொடுக்கப்படுற விஷயம்.
சிலுவை கடவுளோட அன்புக்கு ஒரு மறுக்க முடியாத சான்றா இருக்கு. அது நாம பதிலுக்கு அன்பு செலுத்த தேவையான முன்னிபந்தனைய பூர்த்தி செய்யுது. இது வெறும் வார்த்தைகள்ல சொல்ற அன்பு இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த செயல் மூலமா நிரூபிக்கப்பட்ட அன்பு.
இந்த சக்தி வாய்ந்த உவமை ஒரு ஆழமான கருத்தை நமக்கு ரொம்ப எளிமையா புரிய வைக்குது. உண்மையான அன்பு சுதந்திரத்தை அழிக்கிறதில்ல, அதை சரியான வழியில வழி நடத்துது. யோசிச்சு பாருங்க, நீங்க உண்மையா நேசிக்கிற ஒருத்தரை உங்களால காயப்படுத்த முடியுமா? முடியாது இல்லையா?
இதோட இறுதி இலக்கு நம்ம கிட்ட இருக்கிற தேர்வு செய்யும் உரிமைய பறிக்கிறது இல்ல, அன்பின் மூலமா அத முழுமையாக்குறது தான். அப்போ பாவம் செய்யறதுங்கிறது ஒரு சாத்தியமில்லாத செயலாகிடும். இது கட்டுப்பாட்டால வர்ற முழுமை இல்ல, இது ஒரு உறவால பிறக்கிற முழுமை.
சரி, அப்போ இந்த மொத்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன? அது படைப்போட முழுமையான நிறைவுதான்.
இதுதான் இந்த முழு செயல்முறையோட சுருக்கம். தெய்வீக அன்பு வெளிப்படுத்தப்படுது, அது பதிலுக்கு அன்ப உருவாக்குது. அந்த அன்பு பாவத்தை சாத்தியமில்லாம ஆக்கிடுது. கடைசியில அசல் திட்டம் நிறைவேறி படைப்பு முழுமையடையுது. இந்த விளக்கத்தை ஒரு எளிய சுருக்கத்தோட முடிக்காம இந்த ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட முடிக்கிறோம். நாம விவாதிச்ச விஷயங்களோட ஆழமான தாக்கங்கள பத்தி நீங்க யோசிக்கணும்னு நான் விரும்புறேன். முழுமையான சுதந்திரம் என்பது அன்பில் தான் இருக்குன்னா, அப்போ தேர்வு என்பதன் உண்மையான அர்த்தம் தான் என்ன? யோசிச்சு பாருங்க.